Hi guys, அதாவது இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்தது எங்க லவ் ஸ்டோரி.
Hi guys, இது வந்து எப்படின்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக போட போகிறோம். நீங்கள் எல்லாரும் எவ்வளோ எதிர்பார்க்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இதிலே தெரிஞ்சிடும். என்ன love story part one எப்படின்னா,
ஆமா, இது வந்து love story part one, first first day அப்படின்னு இல்லை, இவங்க என்னது ஆ
ஃபஸ்ட்டு நான் வந்து வேற ஏரியாவில் இருந்தேன் பார்த்துக்கோங்க. அது எப்படின்னா சின்ன வயசுலேருந்து டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் வேறு ஏரியாவில் தான் இருந்தேன். டுவெல்த்து முடிச்சு ஸ்டார்டிங்கில் தான் கரெக்டாக நாங்கள் வீடு காலி பண்ணி இவங்க ஏரியா கிட்ட வந்தோம். அதுக்கு முன்னாடி நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிக்கிறதுக்குள்ளே அந்த பாதியிலேயே எப்படியும் ஒரு மூணு வீடு காலி பண்ணியிருப்போம். அதுவும் அந்த பக்கத்து பக்கத்தில் வீட்டில் தான் காலி பண்ணியிருந்தோம். இவ்வளோ தூரத்துக்கு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. விதியா என்னன்னு தெரியல, கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புல வந்து சேர்த்துட்டு கரெக்டாக
அதாவது இவங்க வீட்டு இவங்க பழைய ஏரியாவுக்கும் நாங்க இருக்கிற ஏரியாவுக்கும் ரொம்ப தூரம் டிஃப்ரென்ஸ்.
எங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸு. நாங்கள் ஏன் இங்கே வந்தோம்னு எங்களுக்கும் தெரியல.
அவங்க அவங்க மாறி, அதாவது வேற வீட்டுக்கு போகணும்னு நினைச்சோம்னா அதுக்கு நடுவுல வேற எந்த ஏரியாக்குனாலும் போய்க்கலாம்.
ஆ போயிருக்கலாம்
அவ்வளோ தூரம் தள்ளி ஒரு வீடு பிடிச்சி வரணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது.
அப்படின்னா அதான் விதி தான் நினைக்கேன்.
விதி
எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்துக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட கரெக்டாக கொண்டு வந்து கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புல வந்திருக்கோம். வந்த அன்னைக்கே நான் இவளை பார்த்துட்டேன். பார்த்தோன்னே எப்படி சொல்றது, ஒரு எனக்கு என்னோட ஏஜோட கூட இருக்கும் இவளுக்கு அக்கா அப்படின்னு அப்படிதான் நினைச்சேன். அக்கா மாதிரி தான் இவளை ஃபர்ஸ்ட் நான் பார்த்தேன். என்ன பார்க்கும்போது அப்படிதான் இருந்தான். இவங்க மேலே அவங்க வீட்டில் வந்து மல்லிப்பூ பூக்கும் பார்த்து, மல்லிப்பூ பிச்சு பூவா பிச்சு பூ பூக்கும் பார்த்துக்கோங்க.
பிச்சு.
இவங்க வந்து பூ பறிக்க வராங்க.
அதாவது மேல எங்க வீட்டுல வந்து கார்டன் கார்டன் மாதிரி இருக்கும். ரோஸ் பூ அந்த பூலாம் வச்சிருப்போம்.
ஆஹ் இவ பூ பறிக்க வருவா. நானும் சும்மா யதார்த்தமா புது வீடு இல்லை, சரி அப்போ நம்ம வீட்டை சுத்தி பார்ப்போம்ல, அப்போ வந்து மேலே மாடி இருந்தோன்னே மாடியில போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு
மொட்டை மாடியில ஒண்ணுமே இருக்காது சரிங்களா?
நான்
மேல மேல என்ன குப்பை அதுதான் இருக்கும். அதை சுத்தி பார்க்க சார் வந்திருக்காரு.
அப்படி இல்லை, உங்களுக்கே தெரியும். இப்போ புதுசா ஒரு வீட்டுக்கு காலி பண்ணி போனோம்னா சுத்தி பாய்ஸோட இது மேலே போனோன்னே சுத்தி எங்கேயாவது பொண்ணுங்க இருக்காங்களா, அதே எண்ணத்தோட தான் நானும் மேலே போனோம். போன உடனே வீட்டுக்கு ஏத்தாப்புல இவன் நிக்கா, பளிச்சு நிக்கா. நானும் வச்சு மூத்தவங்க அக்காவை இருப்பாங்க, அக்காவை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்ல இருந்தேன். அதுவும் இல்லாம நான் அங்க பழைய ஏரியால இருக்கும்போது எப்படி சொல்றது, இன்னொரு லைஃப் எனக்கு அமைஞ்சிச்சு. நாலு வருஷம் நல்லா தான் போணுச்சு. இடையில பிரேக்கப் ஆயிட்டு அந்த இதை நான் ஃபீல் பண்ணி எப்படியும் ஒரு ஒரு வருஷம் நான் அதை நினைச்சு நான் ஃபீல் பண்ணியிருந்திருப்பேன். அந்த இது தாங்க முடியாம தான் எங்கள் அம்மா என்னை வீடு காலி பண்ணாங்க. வீடு காலி பண்ணி நேராக இங்கே வந்து வந்தாங்க. வந்தோடனே என் ஃப்ரெண்டு வந்தான். ஃப்ரெண்டு வந்து நீ இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்காத, வேற லைஃப் அமையும்.
அதாவது இவங்களோட என்ன சொல்றதுன்னா, இவங்களோட ஃப்ரெண்டு தான் இவங்களோட லைஃபோட டேர்னிங் பாயிண்ட்.
க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆமா, அவன் இல்லைன்னா சத்தியமா
ம் அந்த ஐடியா கொடுக்கல அப்படின்னா சார் அப்படியே டவுன் ஆயிருப்பாரு.
அப்படியே அதே நினைச்சிட்டு லைஃபே வேஸ்டா போயிருக்கும். நாங்கள் இந்த அளவுக்கு நானும் வந்திருக்க மாட்டேன். அவன் அவனால இப்போ கடைசி அப்பந்தான் இவ மேல சரி இவ இவ வந்து மேல பூ பறிக்க வேனுக்குன்னே வருவான் நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா அதுக்கு லவ் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவன்கிட்ட கேட்கேன், சும்மா தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவளுக்கு நான் இவன்கிட்ட கேப் மாத்துவங்க மேல வந்து என்னை பாப்பா. ஆனா இவன் சொல்றேன் என்னை வந்து ஒரு ரவுடி பையன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன் அப்படின்னு நினைச்சேன்.
ஆமா, ஏன்னா இவங்க ஹேர் கட் எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ஆஹ்
பட் ஒன் வீக் ஆஃப்டர் வந்து இவங்க காலேஜ் போற டைமா என்னன்னு தெரியல, ஹேர் கட் பண்ணியிருந்தாங்க.
கன்ஃபர்ட்
அப்போ கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது அப்பதான் நான் பார்த்தேன்.
அப்பதான் அதுக்குதான் நீ பாத்துருக்கா. நான் என்ன நினைச்சேன், சரி அவ நம்மளை பாக்கா போல. என் ஃப்ரெண்டுன்னு சொன்னா நீ அந்த பொண்ணு நீ பாக்கிறத நீ பாரு, வேற லைஃப் உனக்கு அமையும் அப்படின்னு சொன்னா நானும் பார்த்தேன், அவளும் பார்த்தா. ஆனா இதுல என்ன கதை நடந்துச்சுன்னா, நான் இவட்ட எப்படி பேசுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருந்தேன். அப்பதான் எங்க வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து, அதாவது அந்த இடைக்கு
அதாவது உங்களுக்கு ஆப்போசிட் ஹவுஸ் வந்து என்னோட ஹவுஸ் சைட்ல ஒரு ஹவுஸ் இருக்கு, அது வந்து என்னோட ஃப்ரெண்ட், டியூஷன் ஃப்ரெண்ட் மாதிரி.
சைடு வந்து இன்னொரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணுகிட்ட வந்து எங்க அத்தை பையங்க எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்களா. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து என்னை பத்தி விசாரிச்சிருக்காங்க. உடனே நான் என்னை பத்தி விசாரிச்சோன்னா அந்த பொண்ணு மேலே வந்ததுக்கப்புறம் நான் போய் அந்த பொண்ணுகிட்ட போய் இவளை பத்தி கேட்கலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு போய் கேட்கும்போது தெரியுது இவங்களும் அவங்களும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. க்ளோஸ் பண்ணோடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு இவளை எப்படியோ பேசி ஓகே பண்ண வச்சுட்டேன். இதுல
அதாவது டீட்டெயில்ஸ் கேட்ட உடனே என்கிட்ட வந்து சொல்லிட்டோம், உன்னைய பத்திலாம் கேட்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவள்கிட்டையும் பேசுற மாதிரி நான் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பார்த்துருக்கேன்.
ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டான். இவன் என்ன நினைச்சிட்டா, நான் வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னு நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைச்சிட்டான்.
நான் வந்து நினைச்சேன்,
ஆனா நான் லவ் பண்ணதே இவ்வளவுதான், இவள்கிட்ட பேசுறதுக்கு தான் நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆனா எனக்கு தெரியாதுல, நான் நான் நினைச்சேன் டபுள் செட் கேம் போடுறாங்க போல அப்படின்னு என்னோட தாட் அப்படி.
அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி எப்படியோ பேசணும், பேச ஆரம்பிச்சு ஸ்டார்டிங்ல. அப்பதான் இந்த இதெல்லாம் சொன்னா, நீ அவங்களும் லவ் பண்றதா நான் நினைச்சேன். அதுல என்ன கதை அப்படின்னா, நான் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்ல I love யூன்னு சொல்லிட்டேன் நானு.
அது எப்போ அப்படின்னா twenty twenty November last twenty seven twenty எயிட்ல உம் கரெக்டா எப்படி நல்ல உச்சி வெயில், ஆஹ் எதுக்கோ ஒரு இதுக்கு வந்து உங்க கால் பண்ணிட்டாங்க, கீழே இருக்க எனக்கு பயம் கொடுத்துரு.
ஆஹ் அப்பதான் நான் ஃபோன் பேசுறேன். நான் ஊர்ல இருக்க சொல்ல நீ எனக்கு ஃபோன் அடிச்சிருந்தேன் நானு. ஆஹ்
நெக்ஸ்ட் எங்களை அதாவது மேல மொட்டை மாடி டெரஸ்ல வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்கும். உள்ள வந்து அட்டன் பண்ணிட்ட ஃபோன் கால் அட்டன் பண்ண உடனே ஒரு twenty twenty five love you love you love you ah love you ah love you சொல்லிக்கிட்டே இருக்காங்க
இப்படியே சொல்லி ஆளை மயக்கியாச்சு. இதுல எப்படின்னா, நான் அந்த ஃப்ரெண்ட் அவ ஃப்ரெண்ட்லாம் கேட்டேன். அவ வந்து ஃபுல்லா படிப்பு அந்த மைண்ட்ல இருப்பாங்க, அவ லவ் பண்ண மாட்டா யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்டு சொன்னான். ஆனா நான் சொன்னேன், அவ நீ பாக்கா கண்டிப்பா நீ லவ் பண்ணுவா, லவ் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்படின்னு வந்து சவால்
சவால் விட்டான்னு அவ வந்து என்ன பண்ணவே மாட்டேன். இவளும் சொன்னா நான் யாரையும் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஆனா இவங்களும் விழுந்துட்டாங்க ஒரு அடியா. ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் எப்படி மீட் பண்ணோம் அப்படின்னா, இவ வந்து காலேஜ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சாயங்காலம் ஒரு நாலு மணி அந்த டைமுக்கு வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ் போவான். என்ன அந்த டைப்ரைட்டிங் கிளாஸ் போற டைம் வந்து அப்பவுமே எப்படி நான் அவ கூடயே போக முடியாது. நான் கரெக்டாக வீட்டுக்கு மேலே நிற்பேன், இவ கரெக்டாக நாலரைக்கு வெளியே வருவா, நான் மேலே நின்று பார்க்கறது. அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு தூரம் தள்ளி தான் டைப்ரைட்டிங் கிளாஸ். திருப்பி
போயிட்டு கரெக்டா சிக்ஸ் ஓ கிளாக் அங்க ஃபினிஷ் ஆகும்.
ஆஹ் வர்ற டைமு கரெக்டாக நான் அங்கே போயிடுவேன்.
சிக்ஸ் டென்க்குள்ள நான் வந்துருவேன். கரெக்ட் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் டென்க்குள்ள வந்துருவேன்.
கரெக்டாக நான் அங்கே நானும் அங்கே போயிடுவேன்.
அப்போ வந்து சார் வந்து கரெக்டா அந்த டெரஸ்ல உட்காந்துருவாரு. அதான் அப்டர்ல உட்காந்துருவாரு.
அங்க இருந்து வருவேன்.
உட்காந்து அப்படி பாப்பாரு, பார்த்துலாம் இப்படி இப்படி
எடி நைஸ் வேலை. என்ன இருந்தாலும் ஒரு பதட்டம் இருக்கும்ல, ஃபர்ஸ்ட் டைம் பேசுறோம் அப்ப எப்படி இருக்கும் சொல்லுங்க.
கையை கொஞ்சம் மேல கூட விடாது.
ஆஹ் எப்படி?
இப்படி பண்ணுவாரு.
ஆனா இந்த இவ லைஃப்ல என்ட்ராகி இவட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் நான் எல்லாத்தையும் நான் பாஸ்ல நடந்து எல்லாத்தையுமே நான் மறந்து சந்தோஷமா இருந்தது. அப்புறம் அப்படி நடந்திருக்கும் போது இடையில மொத முதல்ல இவ்வளவு நான் டச் பண்ண இடம் எப்படின்னா,
ஆமா, அது நான் சொல்றேன்.
ஆஹ்
அதாவது என்னோட ஃபர்ஸ்ட் லைக்கிங் மொமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எப்படின்னா டிசம்பர் ஃபைவ், அதாவது அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிசம்பர் ஃபைவ்ல எங்க பர்த்டே வந்துச்சு. அப்போதான் அதாவது கேக்லாம் கட் பண்ணிட்டு மேலே டெரஸ்ல இருந்து கட் பண்ணாங்க. கரெக்டா ஒரு ஒரு மணி இருக்கும். அப்போ கட் பண்ணிட்டு கீழே வரும்போது என்னை பார்த்துட்டு கேக் வேணுமா என்னோட பர்த்டே அப்படின்னு சொன்னாங்க. நான் எங்க வீட்ல இருந்து பார்த்தாப்பா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச மொமெண்ட் அதுதான்.
நான் எல்லாரும் அப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து என்னை முட்டை அடிச்சு தோசை மாவுலாம் மேலே ஊற்றி அப்படியே அலங்கோலமா இருந்தேன்.
அது
அந்த அலங்கோலத்துல இவங்களை இவங்களுக்கு வந்து என்னை பிடிச்சிச்சான்.
ஆஹ்
நான் நேரம் நேரில் பார்த்தா ரவுடி பையன் மாதிரி இருக்கேன். நான் பாத்துக்கோங்க எப்படி இருக்கு லாஜிக் அப்படின்னு பாத்துக்கோங்க. அது நான் இப்போ நான் என்ன சொன்னேன், டச் பண்ணது எப்படின்னா, டைப்ரைட்டிங் கிளாஸ் ஒரு நேரம் போயிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க.
அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபர்ஸ்ட் லைக்கிங் மொமெண்ட்.
போயிட்டு இருந்ததுக்கப்புறம் நான் இன்னைக்கு எப்படியாட்டும் அவர்கிட்ட பேசிடணும், கூட நடந்து போயிடணும். ஏன்னா இவ வந்து எனக்கு நான் ஃபர்ஸ்ட் லுக்ல வந்து எனக்கு அக்கா மாதிரி தெரிஞ்சாலா, சரி பக்கத்துல போய் நிற்போம், ஹைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இவட்ட சொல்லவே இல்லை.
ஹைட்டு
இவட்ட பேச கொஞ்சம் கொஞ்சமா பேசுவோம் ஃபோன்ல, அவ்வளவுதான். அப்பப்போ மெசேஜ் மட்டும்தான். போயிட்டு சரி டைப்பிங் கிளாஸ் வருவா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கரெக்டா முடிய டைம் போயிட்டேன். அங்கேருந்து வர சொல்ல
இவங்க வரல, இவங்களோட அத்தை பையன்
வந்தான் கரெக்டா, அவனும் வந்தான். நாங்க ரெண்டு பேரும் தானே வந்திருந்தோம். போயிட்டு அவ வர சொல்ல நானும் அவ கூடயே நடந்து வந்துட்டேன். கூட நடந்து வரும்போது கரெக்டா ரெண்டு பேரும் அப்படி பக்கத்துல பக்கத்துல நடந்து போய் ரெண்டு பேரும் கையை டச் ஆச்சு.
இப்படி இந்த கை இப்படி இந்த கை தானே,
இந்த இப்படிதான் இந்த ரெண்டு கையும் இப்படி உரசிச்சு. அதோட எப்படி ஃபர்ஸ்ட் டச்சிங் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்குமே அந்த ஒரு ரியாக்ஷன்
இந்த கை இந்த கை எனக்கு.
அப்படி இருக்கும் இல்லையா? கரெக்டா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க மெசேஜ், என்ன எதுக்கு இப்படி வந்த, எதுக்கு இப்படி வீட்டுல உள்ளவங்களாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, சுத்திலாம் ஆட்கள் இருக்காங்க, நீ எதுக்கு இப்படி வந்த அப்படின்னு ஒரே ஒரு அக்கப்போரு சரியான இதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த லா முக்கால்வாசி நாங்க லவ் பண்ணது இந்த பேசின எல்லாமே இந்த லாக்டவுன் டைம்ல தானே. லாக்டவுன் டைம்ல தான் ஃபுல்லா நைட்டு மட்டும் மெசேஜ் பண்ணுவோம். அதுவும் எப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து
அப்ப வந்து கொரோனா லாக்டவுன் போட்டிருந்தாங்க. அதாவது ஆன்லைன்ல வந்து நம்ம காலேஜ் நாங்க படிச்சுட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் வந்து ஆன்லைன்ல நாங்க படிச்சுட்டு இருந்தோம்.
அப்புறம் எப்படின்னா முதல்லலாம் நான் எப்படி நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே எங்க ரெண்டு பேருக்கும் சண்டையா தான் இருக்கும். நான் இவளுக்கு மெசேஜ் பண்ணுவேன், ஏதாட்டும் ஒரு அக்கப்போர் வந்துடும். இவன் என்ன பண்ணுவான்னா உடனே பிளாக் பண்ணிடுவான். பிளாக் பண்ணதுக்கப்புறம் நான் வீட்டு மேலே போய் எப்படி சொல்றது, ஒரு வாட்ச்மேன் மாதிரி காவை கடத்திட்டே நிற்கணும் மேலே நின்றுட்டு, வருவாளா வருவாளா வருவாளா. அதாவது இப்போ இதை நான் இங்கே நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஏத்தாப்புல ஆப்போசிட் வந்து அவங்க வீடு, அவ வெளியே வாசலுக்கு வந்தானே தெரியும், நான் மேலே நின்னா தெரியும். அங்க இருந்து நான் பார்த்துட்டே இப்போ வருவாளா வருவான். இங்க இருந்து வரையும் நான் அப்படியே கை கட்டுவேன், அன்பிளாக் பண்ணுவேன் அன்பிளாக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ மதிக்கவே மாட்டா. கடைசி நைட்டு நல்லா எனக்கான தூங்கிடுவா. எனக்கு தான் ரொம்ப இப்படி பண்ணிட்டாளே, இப்படி அன்பிளாக் பண்ணிட்டாளே, பேச மாட்டேக்காளேன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா நான் தூங்கவே மாட்டேன். இவங்க நல்லா தூங்கிட்டு காலைல எழுந்துச்சு மேலே வருவாங்க. மேலே வந்ததுக்கப்புறம் மேலே அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அன்பிளாக் பண்ணி பேசுவாங்க. இதே கதையாக தான் எப்பவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம சில நேரம்லாம் நைட்டு அன்டைம்ல மெசேஜ் பண்ண ஒரு சொல்லுவான். நாங்களும் அன்டைம்ல மெசேஜ் பண்ணுவேன். இப்படி என்ன பண்ணுவேன்னா ஒரு பன்னெண்டரை வரை தாக்கு பிடிப்பேங்க. அதுக்கப்புறம் என்ன அறியாம நான் தூங்கிடுவேன். இவ வந்து நெட்டுக்கு மெசேஜ் போட்டு வச்சிருப்பா, என்ன பண்ற என்ன பண்ற என்ன பண்ற, நான் தூங்கிடுவேனா.
ஒரு ஃபிஃப்டி மெசேஜ் என்ன பண்ற என்ன பண்ற என்ன பண்ற ஆன்லைன் வா ஆன்லைன் வா ஆன்லைன் பிளாக் பண்ணிடுவேன் பிளாக் பண்ணிடுவேன்னு.
காலையில காலையில எந்திச்சு பார்ப்பேன் நம்பர் பிளாக்ல கிடக்கும். திருப்பி பழைய வழி ரிட்டர்ன் மேல போய் திருப்பி காலைல உள்ள கரைக்கு கெஞ்சி அன்பிளாக் பண்ண வைப்பேன். இதே தான் நடந்துட்டே இருக்கும். அப்புறம்
அதாவது நாங்க வந்து இவங்களுக்காக காத்து கிடக்கணுமா, இவங்க வந்து ஈஸியா தூங்கிடுவாங்களாம்.
ஏ நீங்களே சொல்லுங்க, தூக்கம் வந்துச்சு நம்மளே அறியாம தூக்கம் வந்துட்டுனா
எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அதாவது ஆன்லைன் கிளாஸ் எப்ப நடக்குதோ அந்த டைம் மட்டும்தான் மெசேஜ் பண்ண முடியும். மற்றபடி இப்ப இன்டர்வியூ விட்டுட்டாங்க அப்படின்னா அம்மாவுக்கு தெரியும், ஒரு டென் மினிட்ஸ் இன்டர்வியூ வந்து அப்ப சார்ஜ் போடணும். அப்பவும் நான் செல் நோண்டிட்டு இருந்தாலும் டவுட் வந்துடும். ஸோ எவ்வளோ இதை வந்து நான் கடந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணணும்.
லவ்னா இவ்வளவு எல்லாத்தையும் கடந்து தானே ஆகணும்.
அதாவது இவங்க,
அப்படின்னா இவங்க வீட்லயும் மத்தப்ப எங்க வீட்லயும் அப்படி கொஞ்சம் இதாக தானே இருந்திருப்பாங்க.
அதாவது உங்க வீட்டோட சூழல் வேற, எங்க வீட்டோட சூழல் வேற.
அப்படிலாம் இல்லை விடு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எங்க வீட்டுல நாங்க இருந்த வீட்டுல வந்து மழை விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், வீடு ஃபுல்லா அப்படி குளம் மாதிரி ஆயிரனால அந்த வீடை விட்டு காலி பண்ற நிலைமை வந்துட்டு,
அப்ப இருந்த வீட்டுல வந்து ரொம்ப கீழே இறங்கிதான் இருக்கும்.
வீட்டை காலி பண்ண நிலைமை வந்துட்டு நான் இவன்ட்ட சொல்லிட்டே இருக்கேன்மா, வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க, வீடு காலி பண்ண போறோம், போனா உன்னை மறந்துடுவேன், நீ என்னை மறந்துடுவ, இப்பவுமே இப்படி அன்பிளாக் பண்றேன், நான் தள்ளி போயிட்டேன், நீ மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தோம். நானே எங்க வீட்டுல எவ்வளவு ஒப்பேத்தி பார்த்தேன், ஏம்மா வீடு காலி பண்ண வேண்டாமா, இங்கே இருந்துரு இருந்தோம். எங்க அம்மா கடைசி எங்க அம்மாவுக்கு வந்து அப்ப நான் சொல்லலை, இவ்வளவு லவ் பண்றோமா அப்படின்னு சொல்லி சொல்லலை. அதனால எங்க அம்மா வந்து வீடை காலி பண்ணாங்க. வீடை காலி பண்ணி இவ இருக்க தெருவுல இருந்து அஞ்சு தெரு தள்ளி போயிட்டோம். தள்ளி போனோன்னே எனக்கு ஒரே இது, இவ நம்மளை மறந்துடுவாளோ, நம்ம இவ்வளவு இப்பதான் ஸ்டார்டிங் ஆச்சு, அதுக்குள்ள இப்படி வீடு காலி பண்ணி வந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் நான் பழையபடி நல்லா தான் பேசுனா
அப்படிலாம் இல்ல, அதை பிரேக் பண்ணிட்டு long distance make good relationship அந்த ஒரு இதுக்கு வந்தாச்சு.
இது பண்ணல. அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து அவளுக்கு மெசேஜ் பண்ண நான் மெசேஜ் பண்ண, அதேபடி டைப்ரைட்டிங் கிளாஸ் வரும்போது பாதி நேரம் டைப்ரைட்டிங் கிளாஸ் கட் அடிச்சிருவான். கட் அடிச்சு நீ பக்கத்து அதுல என்ன ஒண்ணு தெரியுமா, எங்க தெருவுல இருந்து நான் எங்க எங்க வீட்டுல இருந்து வண்டி எடுத்து போயிருவேன். வண்டி எடுத்து போனதுக்கப்புறம் கிளாஸ்க்குள்ள என்ட்ராக்கு போவா. அப்போ வந்து நான் கரெக்டா நான் ஹார்ன் அடிச்சிருவேன், கிளாஸ் போக மாட்டேன். அந்தாலும் வந்து எவனும் வண்டியில ஏறுவா. கரெக்டா ஒரு மணி நேரம் கிளாஸ்னு, ஒரு மணி நேரம் கிளாஸ்ல நான் என்ன பண்ணுவேன், வண்டி எடுத்து ஒரு தெரு இருக்குங்க, அந்த தெருவே ஒரு பத்து ரவுண்ட் அடிப்போம் ஸ்கூட்டில. அடிச்சுட்டு கரெக்டா அந்த டைமிங்க்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போய் விட்டுருவேன். கரெக்டா அவ கிளாஸ் முடியும், அவங்க அம்மா வந்துருவாங்க, இவ அப்படியே அவங்க அம்மா கூட போற மாதிரி போயிடுவா. அதெல்லாம் நல்லா பிளான் பண்ணி பண்ணோம். அப்பெல்லாம் மாட்டாது. நாங்க ஒரே ஒரு விஷயத்துல தாங்க மாட்டினோம். அது என்னன்னா இன்னொரு அடுத்த வீடியோல நான் சொல்றேன். அதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்கு எங்க லைஃப்ல. நாலு வருஷம் இது நடந்தது இல்லையா, அது நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு நேரம் நைட்டு அன்டைமு அன்டைம்ல வந்து எனக்கு வந்து இவ்வளவு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
அது சொல்லக்கூடாது. அந்த
இப்போ எப்படியாட்டு போய் நேரில் பார்க்கணும், பேசணும், எல்லாத்துக்குமே ஒரு இது ஃபீல் இருக்கும்ல, நைட் நேரத்துல அன்டைம்ல பார்த்து பேசுறது அப்படி ஒரு இதா இருக்கும்ல.
அப்படிலாம் இல்லை, உங்க டூ டேஸ் எங்கேயோ போயிருந்தாங்க, நீங்க பாக்கல.
ஆஹ் அது எனக்கும் ரொம்ப பார்க்கணும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், இவன்ட்ட கேட்டுட்டே இருந்தேன், அம்மா நான் பார்க்க வரேன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவளும் சரி வான்னு சொல்லிட்டா. நான் என்ன பண்ணிட்டேன், எங்க வீட்டுல சொல்ல முடியாது, நைட் ரெண்டு மணி இருக்கும். கரெக்டா வெளியே வரேன். எங்க எங்க அம்மா எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. நான் நைஸ் போல கதவை திறந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு கீழே இறங்கி வந்து வண்டி எடுத்தா ஸ்டார்ட் பண்ணா சவுண்ட் கேட்டுரும், எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வண்டி எல்லாம் ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வீட்டை விட்டு வெளியே வந்து நிக்க ரோட்டு முக்குல அஞ்சு நாய் நாய் துரத்துச்சு பாருங்க. எடுத்தேன் ஓட்டம் ரிட்டன் வீட்டுக்கு ஓட்டேன். வீட்டுக்கு ஓடிட்டு இவட்ட என்ன சொல்லன்னு தெரியல. இவ சொன்னா இவளுக்கு சிரிப்பு ரொம்ப இதாயிரும். அதனால நான் ஏதோ சொல்லி மடக்கிட்டேன். கடைசி பார்த்து உண்மையை சொல்லிட்டேன். அம்மா நாய் இருந்துக்குமா, என்னால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திருப்பி நைஸ் போல வண்டி எடுத்துட்டு எப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாம வண்டியை வெளியே எடுத்துட்டு அந்த ரோட்டு முக்குல போய் ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியில போனேன். நாய் குலைக்கல. வண்டியில போனோன்னா போய் அவங்க வீட்டு முக்குல நிக்கேன். முக்குல நின்று மெசேஜ் பண்றேன், வீட்டுக்கு வெளியே வந்துட்டேன் வா அப்படின்னு. இவங்களும் நைட் போல நைஸ் போல வெளியே வர்றாங்க.
பாருங்க,
வெளியே வரையும் இவங்க அப்பா எந்திரிச்சிட்டாங்க. அப்பா எந்திரிச்ச உடனே என்ன இந்நேரத்துக்கு வேணும், ஏன்னா சவுண்ட் கேட்டு வெளியே, ஏன்னா நைட் டைம் பாத்தீங்களா அவங்க அப்பா சவுண்ட் கேட்டோன்னே என்ன சவுண்ட் கேட்டோன்னா வண்டி எடுத்துட்டு சரன்னு போயிட்டேன். எனக்கு பதட்டம் ஒரு பக்கம், வீட்டுல மாட்டி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல என்ன நினைச்சிருக்காங்க, இந்த பிள்ளைக்கு ஏதோ பேய் பிடிச்சிட்டு போல தூக்கத்துல நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு திருநார் பூசி விட்டுருக்காங்க.
அப்படின்னு இல்லை.
திருநார் பூசி விட்டு படுக்க வச்சிருக்காங்க. சரியான சரி. நானும் சரி வீட்டுல மாட்டிட்டா போல இதோட அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்க அப்படி நினைச்சு இது பண்ணி விட்டுருக்காங்க. சொல்ல சொல்ல நைட்டு ஃபுல்லா ஒரே சிரிப்பு. கடைசி அன்னைக்கு ஃபுல்லா மீட் பண்ண முடியாம போயிட்டு அப்புறம் மறுநாள் தான் பார்த்தோம். என்ன
அதாவது இதுவரை நம்ம சொன்னது எல்லாமே எங்க லைஃப்ல நடந்த கோல்டன் மெமரிஸ். இதுக்கு அப்புறமும் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது,
அதெல்லாம் இதுவுமே காவாசி தான், இன்னும் நிறைய இருக்கு. நான் அப்படியே அடுத்தடுத்த வீடியோவா நான் உங்களுக்கு நான் போட்டுட்டே இருக்கேன். டெய்லி ஒன்று ஒன்று இல்லாட்டி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நான் ஒரு பார்ட்டா நான் போட்டுட்டே இருக்கேன்.
கண்டிப்பா போடுவோம்.
இது வந்து மூணு நாலு வருஷம் லவ்.
நீங்களும் ஃபோர் எஃபர்ட் தான்
அதனால உடனே எல்லாத்துலயும் எல்லா ஒரே இதுல சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ எங்க ரொம்ப எதிர்பார்க்கீங்க, உங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ற நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்டே இருப்போம், கண்டிப்பா போடுவோம். இந்த வீடியோல எனக்கு தெரிஞ்சிடும் நீங்க எவ்வளவு எங்களை எதிர்பார்க்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் உங்க லைஃப்ல இப்ப நாங்க இவ்வளவு வந்து பாதி சொல்லியிருப்போம். இந்த பாதியில கொஞ்சம் இதாட்டும் உங்க லைஃப்ல நடந்திருக்கும்.
உங்க லைஃப்ல.
அப்படி நடந்துச்சுன்னா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட் வந்து இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு போடுறேன். பாய் பாய்.